உங்களுக்கு ஒரு பயங்கரமான நோய் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். அந்த நோயால் உங்கள் இதயம் கொஞ்சம் கொஞ்சமாக செயற்பாட்டை இழக்கிறது. ஒரு நாள் நீங்கள் திடீரென நினைவிழந்து வெளிச்சமே இல்லாத இருள் நிறைந்த ஒரு பெட்டியில் அடைக்கப்படுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதிலுள்ள சிமெண்ட் மண் எல்லாம் உங்கள் மூக்கு துவாரத்தில் உட்செல்ல உட்செல்ல நீங்கள் சத்தம் போட்டு அலறுகிறீர்கள், கத்துகிறீர்கள். யாருக்குமே கேட்கவில்லை. அந்த பெட்டியை உடைக்க முயற்சி செய்தும் ஒரு சிறிதும் கூட நகரவே இல்லை. உங்கள் மூச்சு அதிகரிக்கிறது. திடீரென உங்களுக்கு தோன்றுகிறது, நீங்கள் உயிருடன் புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தவறுதலாக உயிருடன் புதைக்கப்படுகின்ற சம்பவங்கள் 14ஆம் நூற்றாண்டிலிருந்து அடையாளப்படுத்தப்படுகின்றன. தத்துவவியலாளரான ஜோன் டன் ஸ்கோட்டஸின் பிணம் அவரது சவப்பெட்டிக்கு வெளியில் இரத்தம் தோய்ந்த நிலையில் கைகளுடன் கண்டெடுக்கப்பட்டதை தொடர்ந்து அப்போதிருந்து சவப்பெட்டிக்கு வெளியே விடுவிக்குமாறு கூறும் மக்களின் அழுகுரலும் ஓசையும் கலந்த சம்பவங்கள் ஏராளம் ஏராளம். உயிருடன் புதைக்கப்படுவது பற்றிய பயம், அதனை ஆங்கிலத்தில் டெஃபோபியா என்று கூறுவார்கள். இது நாம் இறந்தவர்களை மண்ணுக்குள் புதைத்துவிட்டு வரும்போதெல்லாம் எம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த பயம் எந்த அளவுக்கு இருந்ததென்றால் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் பாதுகாப்பான சவப்பெட்டிகளை போட்டி போட்டு உருவாக்கினார்கள். அவற்றில் ஒரு விதமான பாதுகாப்பான சவப்பெட்டி 1829ஆம் ஆண்டு டாக்டர் ஜொஹான் கொட்ஃப்ரைட் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. அது கல்லறையின் இரவு நேர காவலாளியின் கயிறு மூலம் மணி ஓசை, அதாவது பெல் அடித்து ஓசை எழுப்பும் முறைமையை அவர் அச்சவப்பெட்டியில் கண்டுபிடித்தார். அதாவது கல்லறையில் இருக்கும் பிணத்தின் கை, கால் மற்றும் தலை என்பவற்றை ஒரு கயிறு மூலம் மணி ஓசையுடன் வெளியில் காணப்படும் மணியுடன் இணைத்து கட்டினார்கள். ஒருவேளை கல்லறைக்குள் இருக்கும் அந்த பிணம் உயிர் பெற்றால் அந்த மணி ஓசை மூலம் ஏனைய மக்களுக்கு தெரியப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். வில்லியம் டெப் என்கிற சமூக சீர்திருத்தவாதி பல அகால மரணங்கள் பற்றிய விடயங்களை பதிவு செய்தார். 1905ஆம் ஆண்டு அவர் 149 மனிதன் உயிருடன் புதைக்கப்பட்ட கணக்குகளையும் 219 மக்களின் கணக்கெடுப்பை, அதாவது உயிருடன் புதைக்கப்பட்ட மக்களின் கணக்கெடுப்பையும் அவர் எழுதி வெளியிட்டார். ஒரு மனிதன் உண்மையில் இறந்து விட்டானா இல்லையா என்று இன்னொரு மனிதனால் நிச்சயமாக 100% சரியாக கூற முடியாது. தற்போது இருக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முன்னைய காலகட்டத்தில் உயிருடன் மனிதன் புதைக்கப்படுவது பற்றி மிகுந்த அக்கறை செலுத்தப்பட்டது. சில வைத்தியர்களால் கூட மரணத்தை 100% உறுதிப்படுத்த முடியாமல் போனது. ஒரு வைத்தியர் ஒருவரை பார்த்து இறந்து விட்டார் என்று சொன்னால் அவர் இறந்தவராக பார்க்கப்படுவார். இதய துடிப்பு சத்தம் கேட்கவில்லை என்றால் அவர் உண்மையிலேயே இறந்தவராக கணிக்கப்படுவார்.
ஆனால் நின்று போன இதயம் சில சமயங்களில் மீண்டும் துடிக்கலாம். இதய துடிப்பு நின்று போன ஒரு மனிதன் மெக்கானிக்கல் வென்டிலேட்டில் உயிருடன் வைக்கப்படலாம். இதயமும் மூச்சும் நின்று போனால் CPR மூலம் உயிர் கொடுக்க முயற்சி செய்வார்கள். பிசிசியன் CPRஐ நிறுத்தி ஒரு மனிதன் இறந்து விட்டார் என்று அறிவித்தால் அது அவரது விவேகம் அல்லது அறிவை பொறுத்தது. அவ்வாறு அறிவித்ததன் பின்னரும் கூட 100% அந்த மனிதனின் மரணம் உண்மையாகாது. 1950ஆம் ஆண்டு வரைக்கும் மனிதனின் மரணம் என்பது இதயமோ அல்லது சுவாசமோ நின்று போனால் மரணம் என்று உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் மிக மிக முக்கிய ஒரு உறுப்பான மூளையை மறந்துவிட்டார்கள். இந்த முக்கிய உறுப்பான மூளை பற்றிய சில அடிப்படையான தகவல்களை நான் உங்களுக்கு தருகிறேன். மனித மூளையை பொதுவாக மூன்றாக பிரிக்கலாம். முதலாவது செரெப்ரம். இது மனித எண்ணங்கள், ஞாபக சக்தி மற்றும் உணர்வுகளுக்கு அடிப்படையானது. இரண்டாவது செரெப்லம். இது மனித உடலை நடுநிலையாக வைத்திருப்பது. மூன்றாவது பிரெயின்ஸ்டெம், அதாவது இது மூச்சு, இதயம் மற்றும் குருதி சுற்றோட்டத்திற்கு அடிப்படையானது. இதில் முதலாவதோ அல்லது இரண்டாவதோ, அதாவது செரெப்ரம் அல்லது செரெப்லம் செயலிழந்தால் மனிதன் ஒரு அசாதாரண வாழ்க்கையை வாழ்வான். இதனை நாம் ஆங்கிலத்தில் வெஜிடேட்டிவ் ஸ்டேட் என்று அழைக்கிறோம். பிரெயின்ஸ்டெம் செயலிழக்காமல் இயங்கும் அதேவேளை ஏனைய உறுப்புகளான இதயமோ அல்லது மூச்சோ தற்காலிகமாக நின்றால் அதனை நாம் குணப்படுத்த முடியும் அல்லது அவரது உயிரை நாம் காப்பாற்ற முடியும். ஆனால் பிரெயின்ஸ்டெம் இறந்து போனால் அல்லது செயலிழந்தால் அத்துடன் அவரது மரணம் உறுதி செய்யப்பட்டு அவர் மரணித்து விட்டவராக அறிவிக்கப்படுவார். அதன் பிறகு அவர் உயிருடன் வருவார் என்று நம்புவதில் எந்த அர்த்தமும் இல்லை. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இரண்டு நியூரோலஜிஸ்டான மொரைஸ் குலோன் மற்றும் பியரே மொலார்டே இருவரும் தான் 1959இல் மனித மூளையை அடிப்படையாக வைத்து மரணம் என்றால் என்ன என்று விளக்கமளித்தார்கள். இவர்கள் இதன் மூலம் மனிதர்கள் உயிருடன் புதைக்கப்படுவதை காப்பாற்றினார்கள். அவர்கள்தான் சிறந்த மறுக்க முடியாத ஒரு வரைவிலக்கணத்தை வழங்கினார்கள். அவர்கள் மரணம் பற்றி வரைவிலக்கணம் கூறும்போது மாற்ற முடியாத அல்லது மீளப் பெற முடியாத உணர்வை இழத்தல் தான் மரணம் என்று அவர்கள் கூறினார்கள். இன்னொரு ஆச்சரியமான விடயம் என்ன தெரியுமா? நீங்கள் தூங்கும்போது மூளையின் பிரெயின்ஸ்டமானது பெரும்பாலும் செயற்படாமல் இன்ஆக்டிவாக இருக்கும். தூக்கம் கூட ஒரு சிறு மரணம் தான் என்று விஞ்ஞானிகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், மூளையின் பிரெயின்ஸ்டமானது தூக்கத்தில் இன்ஆக்டிவாக காணப்படுவதால் ஆகும். இந்த பிரெயின்ஸ்டமானது ஒரு மனிதன் இறந்து போகும்போது கூட இன்ஆக்டிவாக இருக்கிறது. அதனால் உணர்ச்சியற்ற தன்மை ஏற்படுகிறது. அதனால் தான் டாக்டர்ஸ் ஒரு மனிதனை இறந்து விட்டால் என்று கூறும்போது அவர்கள் பிரெயின்ஸ்டெம்மின் செயற்பாட்டை அடிப்படையாக வைத்தே மேற்படி அறிவிப்பை வெளியிடுவார்கள். அது மட்டுமல்ல, மெக்லாரே மற்றும் சின்டோன் ஆகியோர் இணைந்து 2008ஆம் ஆண்டு ஒரு விடயத்தை கண்டுபிடித்தார்கள். அதாவது நாம் தூங்கும்போது பிரெயின் ஸ்டெம்மில் உள்ள எஃபெக்டர் நியூரான்ஸ் ஆனது ஹைப்பர் போலாரைஸ்ட் ஆகிறது. கிட்டத்தட்ட பிரெயின் ஸ்டெம்மில் எந்த செயலுமே நடைபெறாமல் அது செயலிழந்த நிலைக்கு செல்கிறது. அதாவது தூக்கம் என்பது மரணத்தைப் போல, மரணம் என்பது தூக்கத்தைப் போல என்று சுருக்கமாக கூறலாம். தூக்கத்திற்கும் மரணத்திற்கும் இடையில் ஒரே ஒரு சிறிய வித்தியாசமே உள்ளது. தூக்கத்தின் போது எமது உணர்ச்சிகள் இல்லாமல் போனாலும் அது மறுநாள் நாம் தூங்கி எழுந்ததும் அவை எமக்கு மீள கிடைக்கின்றன. ஆனால் மரணத்தின் போது நாம் இழந்த உணர்ச்சிகளை நம்மால் மீளப் பெற முடியாது. இந்த உண்மையைத்தான் அல் குர்ஆன் 1400 வருடங்களுக்கு முன்னர் மிக அழகாக கூறிவிட்டது. பின்வரும் அல் குர்ஆன் வசனத்தை கேளுங்கள்.
الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون.
அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்தில் நிறுத்திக் கொள்கிறான். மீதியுள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறான். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா கூறிய மேற்படி உண்மையை விஞ்ஞான உலகம் வளர்ச்சியடைந்த பின்னரே கண்டுபிடித்தது. ஆனால் எந்த விஞ்ஞானமும் இல்லாத அந்த காலத்தில் ஒரு மனிதர் இதனை கூறுபவராக இருந்தால் இந்த வார்த்தைகள் வெறும் மனித வார்த்தைகள் அல்ல, மாறாக படைத்து பரிபாலிக்கின்ற அனைத்தையும் அறிந்த ஒருவனின் வார்த்தைகள்.